ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கண்டெய்னர் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இருந்தா ஓரளவுக்கு காய் எடுக்கலாம். அதே இது ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸ்ல எல்லாம் வச்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஈல்டு எடுக்கலாங்க. நீங்க ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸ்ல நீங்க வச்சீங்கன்னா நல்ல ஈல்டு எடுக்கலாம். இல்லைன்னா டயர் இருக்கு பாத்தீங்களா, கார் டயர், அதை பயன்படுத்துக்குங்க. அந்த டயருக்குள்ள ஓட்ட இது இருக்கு இல்லையா, ஹாலோவா இருக்கு இல்லையா, அதுக்குள்ள கரும்பு சக்கை, காஞ்ச இலத்தலை, மக்குனதெல்லாம் உள்ளுக்குள்ள எல்லாம் ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டு மண்ணு தொழு உரமையும் கலந்துட்டு நடுவுல அந்த குழிக்குள்ள போட்டுட்டு அதுல நீங்க கொடி ரகம் வைக்கலாம். ஏன்னா இது அந்த வேர்கள் ஊடுருவி உள்ள போய் ஒரு குப்பைமேட்டுல எப்படி ஒரு பராமரிப்பு இல்லாம எப்படி வளருதோ அது மாதிரி வரும். ஏன்னா அவ்வளவு சத்துக்கள் அதை சுத்தி உள்ளுக்குள்ள இருக்கும். நம்ம நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிற காஞ்ச இலத்தலைகள்ல இருந்து மக்கும் போது அதுல இருந்து இதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்குங்க. அப்போ அதுல ரொம்ப சிறப்பா வரும். சோ இது மாதிரி வச்சீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். கொடி ரகங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழம் விட அகலமும் ஜாஸ்தியா தேவைப்படுது. அப்படி இருந்தா நல்ல மகசூல் எடுக்க முடியும். இல்லைன்னா ஓரளவுக்கு காய்க்கும். நமக்கு அதிக மகசூல் வேணும்னா இந்த ஒரு சின்ன சின்ன முறைகளை சரி பண்ணிக்கணும். பண்ணிட்டோம்னா நல்லா எடுக்கலாம்.
நான் இப்போ ரெண்டு கொடி நட்டு பந்தலை பிடிச்சிருச்சு மேடம்.
சரிங்க, செடி நல்லா வந்துருச்சு இல்லையா?
இப்போ என்ன செய்யலாம்? நல்லா பந்தல்
வந்துருச்சுன்னா விட்டுருங்க, நல்லா வரும். நீங்க அந்த செடி போட்டுக்கிற அந்த கண்டெய்னர் இருக்கு இல்லையா, மூடாக்கு நல்லா ஹெவியா அமைச்சு கொடுங்க. காஞ்ச இலத்தலைகளால் மூடாக்கு மட்டும் காஞ்ச இலத்தலைகளால் அமைங்க. பச்சையில மூடாக்கு அமைக்க கூடாது. ஏன்னா புழுகு உருவாகும், வேர் தாக்குதல் ஆகும், பிரச்சனைகள் வரும். அதனால காஞ்ச இலத்தலையில ஹெவியா மூடாக்கு, மூடாக்குன்னா சும்மா ஆஹ் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு அப்படி போடுறதுல நல்லா ஹெவியா போடுங்க. ஒரு மூணு நாலு அஞ்சு இன்ச் வரைக்கும் கூட ஹெவியா நீங்க வந்து மூடாக்கு அமைக்கலாம். அப்படி போடும்போது மண்ணு லூஸா இருக்கும், ஹார்ட் ஆகாது. அந்த மண்ணுக்கு தேவையான அதுல இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவுகள் நம்ம மேல போடுற மூடாக்கு மூலியமாக அதுக்கு கிடைக்கும். ஏன்னா நுண்ணுயிர்கள் தான் ஒரு செடிக்கு தேவையான அனைத்து சத்துக்களையுமே கொண்டு போய் சேர்க்குது. சோ அந்த வேலையை அது செவனேன்னு அது பாட்டுக்கு செய்யும். நம்ம அதுக்கு உணவு கொடுத்தா போதும். நமக்கான உணவு காட்ட அது உருவாக்கி கொடுத்துரும். நம்ம அங்க இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு தான் உணவு காட்ட உருவாக்கி கொடுக்கணும். அப்போ மக்கக்கூடியதெல்லாம் மண்ணுல கலங்க போதும்.
உரத்தை மூடாக்குக்கு மேலே ஊற்றலாமா?
ஆஹ் தாராளமா நீங்க இதெல்லாம் போட்டீங்கன்னா எந்த உரமுமே தேவையில்லைங்க. எதுவுமே தெளிக்கவே வேண்டாம். எங்களை பொறுத்த வரைக்கும் டூ நத்திங் ஃபார்மிங் தான் பெஸ்ட். ஏன்னா நிறைய பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்க அவசியமே கிடையாதுங்க. மண்ணை வளமா வைக்கணும். மண்ணுல மக்கக்கூடியதை நல்லா வச்சீங்கனாலே மண்ணு வளமா இருக்கும். Thank you.
உங்க பேர் வேணும்.
ஆ Priya, Priya Rajnarayanan. என்ன வேணும் உங்களுக்கு?
அந்த டயர்ல வைக்கலாம்னு சொன்னீங்களே ஆண்டி, அது கீழே என்ன செய்யுது? அது கீழே மண்ணு கீழே விழும்.
மண்ணுல எப்படி வைக்கிறதுன்னு கேக்குறீங்களா?
ஆஹா, அந்த டயர்ல வைக்கும்போது கீழே மண்ணு விழுகும்.
ஆ ஓ, டயர்ல வைக்கும் போதா? ஓகே ஓகே. ஒரு கேள்வி கேட்டாங்க, என்னன்னா டயர்ல வைக்க சொல்றீங்க, டயருக்கு கீழே மண்ணு அது மேல விழுகுமே அப்படின்னு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஏதாவது கீழே விரிச்சுக்கலாம். இல்லைன்னா டைல்ஸோ ஏதாவது இருக்கும் இல்லையா, உடஞ்ச டைல்ஸ் அது மாதிரி, அதை கீழே வச்சு அதுக்கு மேல டயரை வைக்கலாம். இல்லைன்னா சாக்கு, இந்த சிமெண்ட் சாக்குகள் அது மாதிரிலாம் இருக்குல்ல, அதை கீழே வச்சுட்டு அதுக்கு மேல வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது சாரி புடவைகளா இருந்ததுன்னா கிழிஞ்சு போனதெல்லாம் இருக்குல்ல, அது நல்லா மடிச்சு ஹெவியா போட்டுட்டு அதுக்கு மேல இந்த டயரை கூட நம்ம வைக்கலாம், ஒண்ணும் ஆகாது. ஆனா டெரஸ்ட் வைக்கும் போது மட்டும் மொட்டை மாடியில நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டெரஸ்ட் பாதுகாப்பா இருக்கணும்ல, லீக்கேஜ் ஆகக்கூடாதுல்ல. அப்போ மண்ணு வந்து மேல வந்து சுருக்கி போட்டு மெத்திருப்பாங்க, சுருக்கி போட்டிருப்பாங்க. இல்லைன்னா சிகப்பு கலர்ல ஓடு ஏதோ பதிச்சிருப்பாங்க.
மேல டெரஸ்ல. அப்படி இருந்தா நீங்க கீழேயே வச்சாலுமே ஒண்ணும் ஆகாது. அப்ப தண்ணி காய்ச்சலும் பாய்ச்சலும்ல தான் ஊத்தணும். சரியா? டெய்லி வாட்டர் ஊத்தணும், நிறைய ஊத்தக்கூடாது. அதுக்கு ஈரம் இருந்ததுன்னா அதுக்கு வாட்டரே தேவை கிடையாது. அதுக்கு வந்து ஈரம் இல்லைன்னா தான் நம்ம வாட்டர் ஊத்தணும். அப்படி பண்ணினாலே போதுமானது. சரியா? அப்ப எந்த விதத்துலயும் நம்மளுடைய தரம் வந்து பாதிக்காது. ஓகேவா? Okay, thank you.